ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஃபாலோயிங் நம்பர் வந்து பார்த்தோன்னா இருபத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்ம இன்றைக்கி இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர்லாம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து இந்த நம்பரை பிரித்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ ரெண்டு நம்பருமே வந்து பார்த்தோன்னா பாஸ் ஆயிடுச்சு. ஸோ யாரையும் எடுத்து ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதத்துக்கான பதினஞ்சு நாள் டேட்டு கொடுத்து நான் ஒரு ஃபாலோயிங் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த நம்பர் யாரையும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவன் யாருமே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவே இல்லை. ஸோ யாரையும் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரு முன்னுடைய பழைய ஃபாலோயிங் நம்பர் மாதிரியே இது வந்து எடுத்திருக்கேன், சரிங்களா? எழுபத்தாறு அறுபத்தேழு கம்பல்சரி வரும். ஸோ யாரையும் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கான கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி நடுவில் இந்த ரெண்டு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பாருங்கள் எழுபத்தி ரெண்டு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி அடிக்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு அல்லது இருபத்தேழுன்னு சொல்லி அடிக்கும் பொழுது நமக்கு எப்படி ரிசல்ட் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது பாருங்கள், இருபத்தேழு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜனவரி மாதத்தில் ஒரு இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல எழுபத்தி ரெண்டுன்னு இருக்குது. இங்கே எழுபத்தி ரெண்டுன்னு அடிக்கும்பொழுது இங்கே உள்ள நாலு நம்பர் பாருங்கள். இந்த நாலு நம்பர்லேருந்து நமக்கு ஜீரோ ஏழு, சரிங்களா? ஜீரோவும் ஏழும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நமக்கு ஜீரோ ஏழு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ இதுலேருந்து இந்த மொ இந்த நாலு நம்பர்லேருந்து நமக்கு அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு. இந்த நாலு நம்பர்லேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த நாலு நம்பர்ஸ்லேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்பர்ஸ் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுலேருந்து வந்துச்சு அப்படின்னா நமக்கு நாளைக்கு இருபத்தெட்டு அல்லது இருபத்தி ஒன்று, சரிங்களா? ஸோ இந்த நாலு நம்பர்ஸ்லேருந்து நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நம்பரை பிரித்து நான் எடுத்து எழுதி காட்டுறேன். ஸோ அந்த நம்பரை எழுதிக்கிங்க, சரிங்களா? இருபத்தெட்டு அந்த நம்பர் திருக்கணும்னா எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? இருபத்தி ஒன்று பன்னெண்டு. ஸோ அதே மாதிரி இருபத்தி ரெண்டு போடலாச்சு. ஸோ இந்த நம்பர்லேருந்து நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் எடுத்துங்க, ஆல் போல் எடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொன்று பன்னெண்டு இருபத்தி ரெண்டு. ஸோ இதுலேருந்து இந்த நான்கு நம்பர்ஸ்லேருந்து நாளைக்கு ரெண்டு பேரை வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுலேருந்து நான் வந்து ரெண்டு எட்டு மட்டும் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அந்த ரெண்டு எட்டு எதனால் எடுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ பாருங்கள், கரெக்டாக இந்த மூணாம் தேதியிலேருந்து கிராஸாக, சரிங்களா? கிராஸாக ரெண்டு நாள் கேப் விட்டு நமக்கு எழுநூற்றி எண்பத்தொம்போதுன்னு அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதியிலேருந்து கிராஸாக ரெண்டு மாதம் கேப் விட்ருக்கோம். ரெண்டு மாதம் கேப் விட்டு எழுநூற்றி எண்பத்தொம்போதுங்களா? ஸோ மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கேப் விட்டோம்னா அந்த இடத்துல இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இங்கே இரநூத்தி நாற்பத்தாறுக்கு மேலே, சரிங்களா, அந்த ரிசல்ட் அடிச்சிருக்காங்களா, அதுக்கு மேலே சி போர்டு மட்டும் பாருங்கள். இங்கே பத்தொம்போது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, சரிங்களா? இப்போது இந்த ஒன்று ஒன்பதுக்கு ஃபுல் ஆப்போசிட் பாருங்கள். இந்த இரநூத்தி நாற்பத்தாறுக்கு மேலே உள்ள சி போர்டு ஒன்று ஒம்பதுக்கு பார்த்தீங்களா, ஒன்று ஒம்பதுக்கு ஃபுல் ஆப்போசிட் ஒம்பது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலுக்கு நமக்கு திருப்பி நாற்பத்தாறுன்னு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? பாஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போது. ஏன்னா மூணுக்கு எட்டு, நாலுக்கு ஒம்பது, எண்பத்தொம்போது ஃபுல் பவர் பாஸு. அப்போது இருபத்தி மூணுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு. ஸோ நாளைக்கு எழுபத்தி எட்டு அப்படி நம்பரு வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருபத்தி மூணுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு. ஏன்னா ரெண்டுக்கு ஏழு, மூணுக்கு எட்டு, எழுபத்தெட்டு, சரிங்களா? அப்போது நமக்கு ஏ போர்டில் மறுபடியும் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் எடுத்தாச்சு. ஏன்னா அங்கே இருபத்தெட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே எழுபத்தெட்டு அப்படிங்கிறப்ப இதுலேருந்து ரெண்டு நம்பர் வரணுங்களா? அப்போது ஏ போர்டுக்கு பிசி மட்டும், சரிங்களா? பிசி மட்டும் எழுபத்தி எட்டு எண்பத்தேழு ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏ போர்டில் இங்கேருந்து ஒரு நம்பர் வரணுங்களா, சரிங்களா? இந்த நாலு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் நமக்கு கிடைக்கணும். அப்படிங்கிறப்ப இரநூத்தி எழுபத்தெட்டு, சரிங்களா? அப்படி இல்லைன்னா நூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் மாற்றி மாற்றி ட்ரை ட்ரை பண்ணிக்கோங்க. இருபத்தேழு எட்டு சாரி இரநூத்தி எழுபத்தெட்டு நூற்றி எண்பத்தேழு, சரிங்களா? ஸோ இந்த இரநூத்தி எழுபத்தெட்டு நூற்றி எண்பத்தேழு எதுவும் ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நான் லைவாக தான் வந்து பார்க்குறேன், சரிங்களா? ஸோ ஃபோர் டிஜிட் நம்ம எடுத்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுலேருந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ரெண்டு ஏழு எட்டை வச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன் எயிட்டு இரநூத்தி எழுபத்தெட்டும் அதே மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ அந்த நம்பர்ஸ்லாம் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது, சரிங்களா? பிசியில் மட்டுமே எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு நம்பர் கிடச்சிருக்கு, சரிங்களா? ஏன்னா போன மாதம் அடித்த அடுத்தடுத்த மாதம் நமக்கு அடித்த ரிசல்ட்டு தான் நம்ம வந்து பார்த்தோன்னா நமக்கு பாக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்க, சரிங்களா? அப்படிங்கிறப்ப இரநூத்தி எழுபத்தெட்டு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இரநூத்தி எழுபத்தெட்டோ அல்லது இரநூத்தி எண்பத்தேழோ வந்துச்சுன்னா இங்கே மூணு அப்படிங்கிற நம்பரை வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா இந்த நம்பர் பாக்ஸ் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ரெண்டு எழுபத்தெட்டு அல்லது முப்பத்தி ரெண்டு எண்பத்தேழு, பிசியில் எழுபத்தெட்டு எண்பத்தேழு அப்படிங்கிற நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி ஐம்பத்தி மூணு, சரிங்களா? ஸோ இந்த நம்பர் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு எழுநூற்றி அறுபத்தி ஏழு, சரிங்களா? கரெக்டாக ஒரு மாதம் சாரி ஒரு நாள் மேலே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ எட்டு. இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம கீழே சி போர்டு அப்படியே சி போர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நேராக மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே பி போர்டு நேராக மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு மார்க் பண்ணுறோம், சரிங்களா? எழுநூற்றி இருபத்தெட்டு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு மார்க் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இந்த எழுநூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு ரெண்டு, ஆறுக்கு ஒன்று, ஏழுக்கு ரெண்டு, இரநூத்தி பன்னெண்டு நமக்கு ஒன்றாந்தேதி கரெக்டாக பாஸு, சரிங்களா? அடுத்து எழுநூற்றி எட்டு பாருங்கள். எழுநூற்றி எட்டுக்கு ஏழுக்கு பவர் ரெண்டு, ஜீரோவுக்கு பவரு அஞ்சு, மூணுக்கு பவர் சாரி எட்டுக்கு பவரு மூணு, இரநூத்தி ஐம்பத்தி மூணு இன்றைக்கும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸு. சரிங்களா? அப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுநூற்றி இருபத்தெட்டு இருக்குது. எழுநூற்றி இருபத்தெட்டுக்கு ஏழுக்கு பவர் ரெண்டு, ரெண்டுக்கு பவர் ஏழு, எட்டுக்கு பவர் மூணு. அப்படியே நமக்கு இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கூட நாளைக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இரநூத்தி எழுபத்தி மூணு. சரிங்களா? இந்த நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம சொன்னோம் பார்த்திங்கன்னா அந்த ஃபோர் டிஜிட் நம்பர் தான் அப்படியே திருப்பி வருது இந்த இதில், வேறு ஒன்றுமே கிடையாது. இரநூத்தி எழுபத்தி மூணு அப்படி வந்துச்சுன்னா இந்த இடத்துல எண்ப எட்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம பிசி எண்பத்தேழுன்னு வச்சதுனால எண்பத்தேழு முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுருக்கோம். இந்த நம்பர் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான். சரிங்களா? எண்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எண்பத்தேழு. ஸோ இந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிங்க. ஸோ பிசியில் எண்பத்தி ஏழும் எழுபத்தி எட்டும் தனியாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? பிசியில் எழுபத்தெட்டும் எண்பத்தேழும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த ஒரு நம்பரும் நமக்கு வந்து பார்த்தா இன்னொரு கால்குலேட்டர் கேசிங்கில் ஃபாலோயிங்கில் இருக்குது. ஸோ அறுபத்தேழு எழுபத்தாறு ஏற்கனவே கொடுத்ததுனால நான் வந்து நான் கொடுக்கல. இந்த எழுபத்தெட்டு எண்பத்தேழு அப்படிங்கிற நம்பரும் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. எழுபத்தெட்டு எண்பத்தேழு அப்படிங்கிற நம்பரும் இன்னும் நாளைக்கு கண் நாளைக்கு கண்டிப்பாக வரணும். நாளைக்கு வரல அப்படின்னா திரும்ப ரெண்டு மூணு நாளில் வந்து பார்த்தோன்னா இந்த எண்பத்தேழு எழுபத்தெட்டு வரும். ஏன்னா நேற்றுக்கு நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டர்னில், ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஸோ இன்றைக்கி வந்துருச்சு. அந்த மாதிரி எண்பத்தேழு எழுபத்தெட்டு கம்பல்சரி வரும். சரிங்களா? ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க ஒன் வீக் மட்டும்தான், கரெக்டாக ஒரு ஏழாந்தேதி வரைக்கும் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எண்பத்தேழு எழுபத்தெட்டு கண்டிப்பாக வரும். சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தேழு த்ரீ டி எடுத்து ட்ரை பண்ணுறவங்க நூற்றி எண்பத்தேழு நூற்றி எழுபத்தெட்டு எடுத்து ட்ரை பண்ணிங்க. அதிகபட்சம் இந்த இரநூத்தி எழுபத்தெட்டுக்கும் இரநூத்தி எண்பத்தேழுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஃபோர் டிஜிட்டில் நான் சொன்ன நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது ஏபிஎஸ்சிபிசி எடுத்து ட்ரை பண்ணுறவங்க இந்த நான் சொல்கிற நம்பரை இந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏபிஎஸ்சிபிசியில் இருபத்தேழு நான் சொல்கிறேன். இப்போ இருபத்தேழுன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டும் நீங்கள் மாற்றி எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இருபத்தேழு எழுபத்தி எட்டு எழுபத்தி நாலு. சரிங்களா? இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி நாலு எழுபத்தி எட்டு ட்ரை பண்ணியாச்சு. எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு. ஸோ இந்த நம்பர் நாலு ஆறு நா ரெண்டு நாலு நம்பர் இருக்குது. நாலு நாலு எட்டு வரும். சரிங்களா? நான் அதையும் நான் திருப்பி எழுதுனா எழுதி காமிச்சிட்றேன். இருபத்தேழுக்கு அப்புறம் நமக்கு எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு. ஸோ இந்த பேர்லேருந்து நாளைக்கு ஒரு பேர் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே பிரித்தோம் பார்த்தீங்களா, இதுலேருந்தே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும். சரிங்களா?
ஸோ நான் ஃபஸ்ட்டே அந்த பேரை வந்து நான் கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் அதிகபட்சம் எல்லாமே கூட நமக்கு எடுத்து ட்ரை பண்ண இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொன்ன இந்த இருபத்தேழு எழுபத்தெட்டு இதை நீங்கள் மாற்றி மாற்றி எடுத்து ட்ரை பண்ணாவே போதும். நாளைக்கான ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு இந்த நம்பர் தான், சரிங்களா? ஆல் போர்டில் ரெண்டு ஏழு அதிகபட்சம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதிகபட்சமாக ஏழுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. போர்டு பிளேஸ் இருந்ததுன்னா ரெண்டு நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.